அரசியல் விமர்சகர் என்ற சேனல்லேருந்து நேற்று ஒரு கருத்து கணிப்பு வந்திருந்தது. அதை நான் என் ஃபேஸ்புக் இதில் போட்டு சில ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து போட்டிருந்தேன். காரணம் என்னென்னா, நிறைய பேர் தெரியும் நீங்கள் ஃபுல்லாக வீடியோவில் எந்த வீடியோ யாரும் பார்க்குறதில்ல அப்படின்ட்டு. அதனால் ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு தொகுதியும் போட்டிருந்தேன். அதில் வந்து எந்த தொகுதியிலையும் சமமாக இருந்தாலும் எந்த தொகுதியிலையும் அதிமுக அதிகமாக இல்லை. அதனால் சில பேர் என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து திமுகவுக்கு சாதகமாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. என்னுடைய கருத்துப்படி எனக்கு தெரியும், சில சேனலில் வந்து ஒரு கட்சி வந்து கருத்து கணிப்பு எடுக்க சொல்லலாம், இன்னும் ஒரு ஆளுங்கட்சி கருத்து கணிப்பு எடுக்க சொல்லலாம், இல்லை ஒரு ஜாதி கட்சி கருத்து கணிப்பு எடுக்க சொல்லலாம், ஏதோ ஒருத்தன் கருத்து கணிப்பு எடுக்க சொல்லலாம். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று, உண்மையிலே எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு. இன்னொன்று, கூட்டணி கட்சியில் இது இந்தந்த சதவீதம் தான் உங்களுக்கு, இதுதான் அத்தாட்சி, அதனால் உங்களுக்கு சீட்டு கம்மியாக கொடுப்போம், அதனால் இந்த சீட்டு பங்கிடும்போது அவங்கள சீட்டை குறைக்கிறதுக்கு இதை பயன்படுத்தலாம். இது தெரியாதில்ல. சில பேர் கேட்டிருந்தாங்க. இது சொல்லதுக்கு முன்னாடி சொல்கிறேன், இந்த கருத்து கணிப்பு பற்றி நீங்கள் பல பேர் சொன்ன கருத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கருத்து, எனக்கு சரியான கருத்தாக பட்டது வந்து ராமசாமி விசாலின்னு சொன்னவர் தான் சொன்ன கருத்து. அவர் சொல்கிறாரு, இது மாதிரி கருத்து கணிப்புலாம் 2011க்கு முன்னாடி வந்தது, ஜெயலலிதாலாம் தூக்கி போட்டு வாங்கி போய் வீட்டுக்கு போயிட்டு ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு ஓட்டு கேளுங்கடா, கட்சியை பலப்படுத்துங்கடான்னு சொன்னார். அதுதான் சரியான இன்டர்பிரட்டேஷன். அதாவது இந்த கருத்து கணிப்புலாம் எப்படி பார்க்குறதுன்றதுக்கு இது அலசுறதுன்றது பார்த்தா அதான் சரியான கணிப்பு. சரி, இதான் கிரவுண்ட் லெவல், இதான் உண்மை நிலைமை, இப்போ இனிமேல் இப்படி தான் போகணும். அதனால் ராமசாமி விசாலி உங்களுடைய கருத்தை முழுசாக வரவேற்கிறேன். மீதி பேர் கருத்தை வரவேற்கலன்னு இல்லைன்னு சொல்ல, சில பேர் வந்து நீங்கள் விஜயகாந்த் கட்சி பிடிக்கல, இல்லை பாமக கட்சி பிடிக்கல அப்படின்லாம் சொல்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த அரசியல் விமர்சகர் சேனலுடைய கருத்து அதிமுகவுக்கு சாதகம்தான், அதிமுக சார்ந்த கருத்து கணிப்பு மாதிரி தெரியுது. ஏன்னா இவங்க வந்து சில தொகுதியில் ஈக்குவலாக இருக்குன்றாங்க, சில தொகுதியில் 2-3% தான் அதிமுக வந்து திமுகவோட கம்மியாக இருக்குன்றாங்க. என்னுடைய நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு கள நிறம் உங்கள் பாஷைப்படி கள நிலவரம் என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் அபிப்பிராயம் எப்படின்னா, நான் கள நிறம்லாம் சொல்ல முடியும், கள நிலவரன்ற வார்த்தை நான் யூஸ் பண்ண மாட்டேன். இது ஒன்றும் பெரிய போர் கிடையாது. என்னுடைய கருத்து, நான் என்ன நினைக்கிற மக்களுடைய அபிப்பிராயம் என்னென்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திமுக ஆதரவு அதிகமாக இல்லாத போனாலும் அந்த எதிர்ப்பு உணர்வு கம்மியாகுது. அதாவது ஒரு இயலாமைக்கு போயிட்டாங்க. சரி, இவங்க திமுக சரியில்லை தான், ஆனால் எவன் இவன் மாற்றி எவன் இருக்கிறான், எவனும் உருப்படி இல்லை அப்படின்ற மாதிரி தான். ஸோ என்னுடைய என்னுடைய கருத்துக்கணிப்பை தாண்டி என்னுடைய இது என்னென்னா, ஒரு ஒரு தொகுதியிலும் நெய்வேலி தொகுதியில் கூட திமுக வந்து 10% குறைஞ்சபட்சம் முன்னாடி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை எப்படி பயன்படுத்திக்கிறான்றதை அவங்க பொறுத்து இருக்குது. போன தேர்தல் கூட சொன்னால் திமுக ஈஸியாக ஜெயிக்குன்னு சொல்லிட்டு, ஆனால் நேராக வந்தது. காரணம் வந்து அவங்கவுங்க பண்ணுற தேர்தல் பிரச்சாரத்தை பொறுத்து இருக்குது. அது வந்து மாற்றம். அது வந்து அந்த குறுகிய ஓட்டில் ஜெயிக்கிறதுக்கு காரணம் அது திமுகவுடைய பிரச்சாரம் சரியில்லை, அந்த வியூகம் சரியில்லைன்றது தான் என்னுடைய இது. அதையாவது அவங்க வந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டோம். இப்போ இருக்கிற நிலைமையில் திமுக வந்து ஒரு வலிமையான நிலைமையில் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஜெயலலிதா அந்த நிலைமையில் யாரை வேணாலும், வேட்பாளர் ரொம்ப முக்கியம் கிடையாது, யாரை வேணாலும் போட்டு ஜெயிக்கலாம் கட்சி பலத்தில் அப்படின்ட்டு இருக்குது. ஆனால் அதிமுகவுக்கு வேட்பாளர் முதல்ல விட ரொம்ப முக்கியம். அப்போ தான் அதிமுக தேற முடியும், இல்லைன்னா கஷ்டம். அப்போ கட்சியும் நல்லா இருக்கணும். சில பேர் சொல்கிறாங்க அதிமுகவும் பாமகவும் கூட்டணியை கூட்டினா இன்னும் அதிகமாக வராதா? இல்லை, பாமக கூட்டணி வந்தால் நான் சொல்கிறேன் நிச்சயமாக தான். இப்போ செங்கோட்டையனே இப்போ அதிமுக தலைமையேற்று பாஜக பாரதிய ஜனதா கட்சி பாமக கூட்டணி வந்துன்னா அதிமுக தோல்வி உறுதி. அதில் வந்து மாற்றமே கிடையாது. இது வந்து நான் இந்த கவலைப்படேன். இதில் வந்து எந்த விதமான தனிப்பட்ட வன்மம் கிடையாது. நானே சொல்லிட்டேன், பாமக பற்றி நான் வந்து விமர்சனம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன், தனிப்பட்ட மனுஷனை பற்றி. இப்போ நான் வந்து சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் ஃபேஸ்புக்கில் வந்து மீதி பேருடைய பதிவுகளையும் இல்லை யூடியூப் சேனலையும் ஏன் ஷேர் பண்ணுறீங்கன்ட்டு. காரணம் என்னென்னா, இவனுங்களே எப்படி எப்படி நினைக்கிறானுங்க, ஒரே கட்சியாக இருந்து எல்லாரையும் திட்டணுங்க, எப்படி ஒருத்தன் ஒருத்தன் திட்டிக்கிறான் அந்த ஜாதி கட்சியில், பாமக கட்சியிலையோ வேறு கட்சியிலையோ. அதே மாதிரி யூடியூப்பில் எப்படி எப்படிலாம் ஒருத்தன் ஒருத்தன் ப்ரொபகண்டா பண்ணுறா அப்படின்றதுக்காக தான். அது வந்து நிறைய தடவை நான் அதை செய்யறதுக்கு காரணம் வந்து, நான் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்க மாட்டேன். கொஞ்சம் பார்த்துருப்பேன், சரி பின்னாடி அதை மீதி பார்த்துப்போம் அப்படின்ட்டு அதை தேடி பார்க்க முடியாது. அதனால் ஃபேஸ்புக்கில் போட்டுட்டு திரும்ப தேடி பார்க்கறத விட ஃபேஸ்புக்கில் ஓகே என்ன சொல்லலாம்னு முழுசாக பார்த்துருவோம் அப்படிங்கிறதுக்காக அதை பார்த்த உடனே அதை தூக்கி போட்டுருவோம், அவ்வளோதான். அதான் அது என்னுடைய வந்து ஒரு ரெஃபரன்ஸ் புக் மார்க் மாதிரி தான். ஃபேஸ்புக்லேருந்து சிலதை நான் யூடியூப் அக்சஸ் கொடுக்கறது. நீங்கள் அதனால் நான் வந்து உங்களுடைய ஒப்பீனியனை அபிப்பிராயத்தை மாற்றணும், உங்களுடைய ஜாதியை புண்படுத்தணும், இல்லை உங்களுடைய தன்னம்பிக்கை உங்கள் கூட்டணியை சிதைக்கணும் அப்படி கிடையாது. என்னுடைய பார்வையில் அதிமுக வந்து எப்படி 2016 ஜெயலலிதா எந்த கட்சி கூட கூட்டணி இல்லாத எல்லாருமே ரெட்டை இலையில் தான் நிற்கணும்னு சொல்லி செஞ்சாங்களோ அது மாதிரி செய்யணும். தேர்தல் அப்படிதான், அப்படி இருந்தால் தான் சரி வரும், இல்லைன்னா சரி வராது. வேறு எல்லாமே சில பேர் வந்து உங்களுக்கு உங்கள் மேலே மரியாதை இருக்குது, எனக்கு தெரியும், உங்கள் என் மேலே மரியாதை இருக்குன்னு தெரியும், இல்லைன்னு அதை பற்றி நான் ரொம்ப கவலைப்படலை. இங்கே என்னுடைய வாதம் என்னென்னா, என்ன கருத்து வருதோ அந்த கருத்தை பற்றி யோசனை பண்ணுங்கள். எப்பயுமே ஒரு ஜாதி ஒரு கட்சி அப்படின்னு போனாக்க உங்கள் புத்தி தெளிவாக இருக்காது, ரைட்? எல்லாருக்கும் சொல்கிறேன், என் பர்சனல் லைஃப்லேயே சொல்கிறேன், என்னால் கட்சியால் எனக்கு ஏதாச்சும் பிரயோஜனம், ஒரு மயிரும் பிரயோஜனம் கிடையாது. நான் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கூட யாருக்குமே அதுதான். இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற நிலைமையெல்லாம் போய் பாருங்கள், அவன் தனியாக உட்காந்து அழுதுட்டு இருப்பான். அவன் நிலைமை அப்படி. வாழ்க்கைன்றது வேறு, அரசியல்ன்றது வேறு, ஆளுங்கட்சியாக இருக்கிறது வேறு, ஜாதின்றது வேறு. எல்லாம் என்னை பொறுத்தவரைக்கும் ஜாதின்றதை அவன் மதம் அதெல்லாம் அவன் தனிப்பட்ட விஷயம். அதில் வந்து சில பேர் அரசியலில் முழு நேர ஒரு பொருட்டாக கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அது முடியாது. ஓரளவு அதுக்கு ஒரு தாக்கம் இருக்கும், இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். அதுக்காக ஜாதியை வச்சு மட்டுமே இல்லை, மதத்தை வச்சு மட்டுமே இல்லை, கட்சியை வச்சு மட்டுமே வாழ்க்கை நடத்த முடியாது, கட்சி நடத்த முடியாது, இல்லை ஆட்சி நடத்த முடியாது. ரைட். நான் வந்து மீண்டும் அந்த தேர்தல் கணிப்புக்கு சொல்கிறேன். அதான் அதுக்கு தான் சொல்கிறேன். எதுக்கு நான் அந்த யூடியூப் அந்த பதிவெல்லாம் சிலதெல்லாம் ஷேர் பண்ணுறது காரணம் வந்து நீங்களாம் இவங்க யோக்கியது இப்படி தான் இருக்குது அப்படின்றத நிறைய நிறைய கற்றுக்கிட்டேன். நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை தான். நீ வந்து ஊர்லேருந்து எட்ட போயிட்ட, உனக்கு நிறைய தெரியல, நிறைய தெரிஞ்சுக்கிறேன். அது தெரியும் போது என்னென்னா, கடவுளே இது மாதிரி ஆளுங்கள்லாம் நான் ஊரில் இருந்தாக்க சுத்தமாக சீண்ட விட மாட்டேன் அப்படின்ட்டு தான் ஒரு எண்ணம் வருதே தவிர, நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ உதாரணத்துக்கு இப்போ பாமக வந்து கண்ணாபின்னா திட்டுறானுங்க, அப்புறம் அண்ணாதிமுக வந்து கூட்டணி வச்சுக்கணும்னு நினைக்கிறானுங்க. அதெல்லாம் வந்து என்கிட்டலாம் ஒரு அப்படியே தான் தூக்கி எறிஞ்சிடும், அதை படா அப்படின்ட்டுருவேன். இப்போ நீங்கள் என்ன விரும்புகிறீங்களா ஆதரிக்கிறீங்கன்றது வந்து ஒரு பக்கம், நான் உங்களை ஏற்றுக்கின்றதா வந்து ஒரு ஃபேக்டர் இல்லையா? அதை வெளியில் சொல்ல மாட்டேன். நீங்கள் வேணால் வெளியில் சொல்லுவீங்க, சரி இவன் இப்படி இருக்கிறான், இவன் இதான், நீ சொல்ல மாதிரி சில அந்த கேப்பை கம்மி பண்ணிட்டு வரேன். இன்னும் கொஞ்சம் கேப் இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணிக்கிறேன். நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஊர் என்னன்ட்டு அது எனக்கு ஒரு ஆசை. அது வந்து இப்போ கொஞ்சம் நேரம் இருக்குது. இப்போல்லாம் வந்து முழு நேரம் நான் வந்து வேலை செய்யலை, வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்து இங்கிலாந்து, ஜெர்மனி இப்படி இன்னும் சில நாட்டுக்கெல்லாம் சில வேலைக்காக போக வேண்டியிருக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இருக்குது. முதலையோட இப்போ நிச்சயமாக நேரம் இருக்குது. இப்போ இருக்க இருக்க நேரம் அதிகமாக தான் இருக்குது. அதனால தான் நான் வந்து ஊர்லேயே கூட வந்து இருப்பேன்னு நினைக்கிறேன். அது பின்னாடி அது வந்து இப்போ பிரச்சனை கிடையாது. சரி, எதுக்கு சொல்ல வரேன்னா, நேரம் இருந்தால் நிறைய பேர் நான் சீண்ட கூட மாட்டேன். ஏதோ ஃபேஸ்புக்கில் உங்களை தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் மாறுபட்ட கருத்து சொல்கிறத பற்றி எனக்கு எந்த விதமான வருத்தம் கிடையாது. ஆனால் எந்த மொழியை பயன்படுத்துறீங்க? நீங்கள் வாடா போடான்னு சொல்கிறான். சரி, எவனை மதிக்க முடியுமோ அவனை தான் மதிக்க முடியும். சும்மா ஒரு பதவி இருக்கிற கண்ட நாய்களை மதிக்க முடியாது. அவன் அந்த பதவி தகுந்த மாதிரி நடந்துக்கிறானா, செயல்படுறானா, சில பல இது இருக்குது. கண்டவன் பதவிக்கு வரலாம், எம்எல்ஏ வரலாம், அது எப்படி மந்திரியாக வரலாம், முதலமைச்சர் வரலாம், பிரதம மந்திரி வரலாம். அவன்லாம் மதிக்கணும்னு எனக்கு தலையெழுத்து கிடையாது. ஏன் அவனுக்கு அது பொறுப்பு. அது ஒழுங்காக செயல்பட்டாக்கா மதிப்போம். அது சாதாரண மனுஷன் ஒரு கூலி வேலை செய்கிறதாலும் நல்ல வேலை செஞ்சாலும் அவனை மதிக்கிறேன். அது மாதிரி தான் என்னுடைய அபிப்பிராயம். எவனும் வந்து அதனால தான் அந்த வார்த்தை அடிக்கடி சொல்கிறது. எவனையும் நம்பி நான் இல்லைன்னா என் உழைப்பு நம்பி தான் இருக்கேன். எல்லாருக்கும் அதே நிலைமை தான். நம்ம உழைப்பு நம்பி இருந்தால் கூட இன்னும் பல ஃபேக்டருக்கு நம்ம எவ்வளோ எப்படி வாழறோம், சூழ்நிலை எப்படி வருது, இல்லை சுகாதாரம், நம்ம ஆரோக்கியம் எப்படி இருக்குது, எவ்வளோ நமக்கு எல்லாமே சாக போகிறோம். அந்த சமயத்தில் நம்ம எவ்வளோ சில பேருக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருக்கலாம், சில பேருக்கு துரதிர்ஷ்டம் இருக்கலாம், அதெல்லாம் சொல்ல முடியாது. சரி, நான் அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து தியாகம் பண்ணுங்கன்னு சொல்ல யாருடைய வாழ்க்கையை, உங்கள் வாழ்க்கையை நல்லா வாழ்ங்கன்னு சொல்கிறேன். அதே சமயத்தில் அரசியல் பேசுறதுக்கு முன்னாடி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விவாதத்தில் கலந்து விவாதத்தை வரவேற்கிறேன். என்னை யாருமே எனக்கு எதிர்த்து பேசுகிறோன்னா ரொம்ப பிடிக்கும், கூட இருந்து ஜால்ரா போடுறனை விட.
ஆனால் அதுக்காக நான் சொல்கிற கருத்து ஒத்து போகக்கூடாதுன்னு சொல்லலை. மாறுபட்ட கருத்து அதுக்காக தான் ஒரு தலைப்பை கொண்டாந்து வைக்கிறது. அதை விவாதம் பண்ணும்போது அவனுக்கு எவ்வளோ அறிவு இருக்குது, எந்த அளவுக்கு அவனுக்கு அதை புரிஞ்சுக்கிறான் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியுது. அது ஒரு எண்ணத்தோடு தான் அதை முன்னாடி வைக்கிறேன். இப்போ நிறைய பேர் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க நான் ஓரளவு பழைய அளவுக்கு வந்துட்டு இருக்கிறேன். எனக்கு நிறைய நிதானம் வருது. நிதானம்னா அந்த பொறுமை வந்து என்னடா அப்படி அப்படின்றத விட, சரி இவன் அப்படி தான், சில வார்த்தைகளே இப்போ இவன் பார்த்தாலே சரி இவன் இப்படி தான் சொல்லுவான் அப்படின்னு போய் நல்லா தெரியுது. அந்த அனுகூலம் எனக்கு ஊரை விட்டு வெளியே வரும்போது இல்லை. அப்போ இது இப்போ வந்ததால் இருக்குது, இது திரும்ப வர போகிற அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்காக நான் வந்து பெரிய சமுதாய சீர்திருத்தம் பண்ணணும். நான் வந்து வாழ்க்கை, நம்ம ஊருக்கு வரணும், நாலு பேரை பார்க்கணும், ஜாலியாக இருக்கணும், நாலு பேரை சந்தோஷமாக இருக்கும், அப்படி தான் வரணும் தவிர இந்த சும்மா அரசியல்ன்ற ஒரு முட்டாள்தனத்தால் மட்டும் கிடையாது. யா சரி, அதான் கருத்து கணிப்பு இல்லை யூடியூப் ஷேர் பண்ணுறது இல்லை மீதி பேருடைய பதிவுகளை போஸ்ட்லாம் ஷேர் பண்ணுறேன்னா எந்த உள்நோக்கமும் கிடையாது. அது ஒரு சில சமயம் அது ரெஃபரன்ஸ் மாதிரி இதில் அக்கௌண்ட்டில் வச்சு பார்த்து அப்புறம் தூக்கி அடிச்சுட்டு போவோம், அவ்வளோதான். ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு அர்த்தம் இருக்குது, அதை கற்றுக்கிறான். தான் நீங்கள் சொன்ன நீங்கள் அந்த இடைவெளியை குறைச்சிக்கிட்டு வரேன், உங்களை புரிஞ்சிக்கிறது. அதாவது நானாக ஒருத்தன் கெட்டவன் இல்லை பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிறத விட, இவன் இப்படி தான், நீ என்ன நினைக்கிறோ அவன் அப்படி கிடையாது, நீ நினைக்கிறதோட அவன் நல்லவன், நீ நினைக்கிறதோட அவன் மோசமானவன், இல்லை நீ நினைக்கிறதோட அவன் வலிமையானவன், இல்லை எளிமையானவன், இல்லை என்ன சொல்கிறது பலவீனமானவன். அந்த ரியாலிட்டி உண்மை நிலையை நான் அறியறதுக்கு முயற்சி செய்வேன். அதான் எனக்கு கட்சி ஜாதி அதை பற்றிலாம் எனக்கு ரொம்ப கவலை கிடையாது, ரைட். ஆனால் அதெல்லாம் ஒரு முக்கியமான என்ன சொல்கிறது இன்ஃப்ளூயன்ஸ், அதெல்லாம் ஒரு ஆதிக்கத்தை இருக்குது, அதுக்கெல்லாம் ஒரு ஆதிக்கம் இருக்குன்றதை நான் எனக்கு தெரியும். அது இல்லைன்னா நம்ம அரசியல்வாதியாக இருக்க முடியாது, இவன் சமுதாயத்தில் ஒரு மனுஷனாக இருக்க முடியாது இல்லையா? அது முக்கியமாக நம்ம நாட்டில். ரொம்ப உங்களோட உரையாடுறதுல ரொம்ப சந்தோஷம். எந்த கருத்து வேணாலும் சொல்லுங்கள், நீங்கள் மதிக்கிறேன் மதிக்கல அதை பற்றி நான் கவலைப்படலை. உங்கள் கருத்தை சொல்லுங்கள், எப்படின்னு பார்ப்போம்.